Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் Snacks தாங்க. Cake recipe பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது ரவாங்க. ரவா Cake பண்ணலாம். ரொம்பவே ஈஸி, குயிக் ஆகிடும், டேஸ்ட்லேயும் சூப்பராக இருக்குங்க. நான் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். பால் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். தேவையானதை விடுவோம். ஒரு வெத வெதப்பாக இருக்கணுங்க பால், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நம்ம பால் காசி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் இருந்தாலும் அதுவும் கொஞ்சம் சுட வச்சு இந்த மாதிரி விரல் சூட்டில் இருக்கணும், சரிங்களா? இப்போ பால் தேவையான அளவு விட்டுக்கலாம். ஒரு அரை கப் விட்டுருக்கேன். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் விட்டுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஊற வச்சிடலாங்க. ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி போட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். இருபது நிமிஷம் எடுத்துங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்க, ஊற வச்சுருப்பேன். நீங்கள் பால் எடுக்கும் போது இந்த கப்லேயே எடுத்துக்கோங்க. முதல்ல நான் ரவை வச்சதுனால அதில் அளக்க முடியல. இதே கப்பில் எடுத்திங்கன்னா தான் சரியாக இருக்கும். இதுக்கு நம்ம அரை கப்பை விட ஜாஸ்தி விட்டுருக்கோம். அதில் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம இந்த பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரவை வந்து நீங்கள் ரோஸ்டட் எடுத்துக்கோங்க, தடியாக இருக்கிற ரவை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ரவை வீட்டில் இருக்கோ அந்த ரவை எடுத்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் கால் கப்பு நான் சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க விடுறேன். Refined oil, canola oil, refined oil எது வேணாலும் விட்டுக்கோங்க. இல்லை நெய் வேணும்னா கூட கால் கப்பு நெய் நீங்கள் உருக்கிட்டு கால் கப்பு விட்டுக்கோங்க. வெண்ணெய் போடணுன்னா கூட உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிட்டு வந்தேன், எப்படி இருக்குன்னு. இப்போ இதில் நம்ம ஒரு கால் கப்பு எதில் எண்ணெய் எடுத்தோம் அதே தான் கால் கப்பு மில்க் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குங்க இந்த மாதிரி நீங்கள் Cake செஞ்சிங்கன்னா. ஒரு கால் கப்பு கஸ்டர்ட் பவுடர், வெனிலா ஃப்ளேவர் தாங்க எடுத்திருக்கேன் நான் கஸ்டர்ட் பவுட்ரு. இப்போ இதுக்கு தேவையான நம்ம பால் விட்டுக்கோ இன்னும் கொஞ்சம். இதையும் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். அவனை ப்ரீ ஹீட்டரில் போ ஹீட்டிங்கில் போட்டுடலாங்க. நூற்றி எழுபது டிகிரியில், சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் இது அவன் சூடாகிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மிக்சிங்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜார்லேருந்து இந்த பாத்திரத்துலேயே போட்டுக்கலாங்க. இதில் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு பால் விட வேண்டியது வரும். கொஞ்சம் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக தான் இருக்கும். இந்த பா இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த பாத்திரத்தில் போட்டுக்கிறேங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து Cake டின்னு ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த பிளேட்டில் நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் கட் பண்ணி போட்டுக்கோங்க, ஈஸியாக வரும், அதுக்காக தான். இப்போ கொஞ்சோண்டு இதில் மாவு ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். நான் வந்து கொஞ்சம் Cakeல போடுறதுக்கு டூட்டி புட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கலரு, ஒன்று க்ரீனு, ஒன்று வந்து ரெட்டு. இதில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூனு கோதுமை மாவு தாங்க எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். அந்த மாவில் தான் கொஞ்சம் நம்ம தட்டுலேயும் ஸ்ப்ரெட் பண்ணோம். அதே கோதுமை மாவு தான் இதுலேயும் போட்டிருக்கோம், சரிங்களா? இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி போட்டு நம்ம Cakeல போட்டால் இந்த ஃப்ரூ டூட்டி ஃப்ரூட்லாம் அடியில் போகாது. இல்லைன்னா நீங்கள் அப்படியே போட்டுன்னு எல்லாம் அடியில் போய் தங்கிடுங்க. அதனால் எப்போவுமே Cake பண்ணும்போது இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டால் இது நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இந்த Cake தேவையான பேக்கிங் பவுடரெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் தித்திப்பு எடுத்து கொடுக்கும், அதுக்கு தான். ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு கால் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். இதை கொஞ்சம் ஆக்ட் நம்ம இந்த பேக்கிங் பவுட்ரு பேக்கிங் சோடா, ஏன்னா புளிப்புக்கு நம்ம எதுவுமே போடல, தயிரெல்லாம் எதுவுமே சேர்க்கல, முட்டைலாம். அதனால் நல்லா இது ஸ்மூத்தாக வர்றதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் லெமன் விட்டுக்குங்க, சரிங்களா? லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன் கால் டீஸ்பூன். அப்போ தான் இது ஆக்டிவ் ஆகும். அவ்வளோதான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இது ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம கலந்து மாவு கலந்து வச்ச டூட்டி புட்டியும் சேர்த்துக்கலாங்க. இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம Cake டின்னில் ஊற்றிக்கலாம். ம் கலர் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதில் நீங்கள் எக்ஸ்ட்ரா கலர் வேணுன்னா கூட எல்லோ கலர் சேர்த்துக்கலாம். நம்ம கேசரிக்கெலாம் போடுவோங்களா, பாலில் கலந்து வச்சுட்டு. இல்லைன்னா குங்குமப்பூ இருந்தால் கூட சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போ மேலே கொஞ்சம் இந்த ரெட் கலர் டூட்டி புட்டி பார்க்குறதுக்கு அழகாக இருக்குன்றதுக்காக தூவிடலாங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுது. இப்போ அவனுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ இதை டேப் பண்ணிக்கலாங்க. வாங்க அவனுக்குள்ளே வச்சிடலாம். அவனுக்குள்ளே வச்சிடலாங்க. இப்போ இது தேர்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே ஆகிடுங்க. சரிங்களா? மூடிடலாம். பார்க்கலாம். நடு நடுவில் செக் பண்ணிக்க வேண்டியதான் ஒரு ரெண்டு வாட்டி. Cake பார்த்துக்கலாங்க. நான் பார்த்துட்டேன், ரெடி ஆகிடுது. இருந்தாலும் உங்களுக்கும் காட்டிடுறேன். பாருங்கள், க்ளீனாக வருது. அவ்வளோதான். நம்ம இதை எடுத்துடலாம். அவன் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், க்ளீனாக இருக்குது. நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோம் அதே கப்பில் பால் எடுங்க. அப்போ தாங்க பாருங்கள், நம்ம செலவு பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டீஸ்பூன் பால் மீந்தது நான் இப்போ காட்ட மறந்துட்டேன். அதே மாதிரி Cake வந்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வச்சோம். ஆனால் முப்பது நிமிஷத்துலேயே முப்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேயே அது ரெடி ஆகிடுதுங்க கேக்கு. நீங்கள் அதை வைக்கும் போது நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் வச்சுங்க. ஒரு ஒரு வாட்டி சீக்கிரம் வெந்துடும். ஒரு ஒரு வாட்டி நம்ம கொஞ்சம் லிக்விட் ஆகிடுத்து, தின்னாயிடுத்து, அப்படி எதனா லூஸ் ஆகிடுது அப்படின்னா அதை வைக்கிறதுக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும். நாற்பத்தஞ்சு கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் இருக்குங்க, அதனால தான். சரிங்களா? பாருங்கள், இப்போ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். நடுவில் நான் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்தேன். அப்புறம் ரெண்டாவது வாட்டி செக் பண்ணி தான் உங்களுக்கு காட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக பேக் ஆகிருக்கு. இப்போ இதிலே வச்சு கட் பண்ணிக்கலாம். இது Eggless Cake தாங்க. நம்ம ஒன்லி மில்க் தான் ஊற்றி செஞ்சுருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பல்லு இருக்கிற கத்தியை எடுத்துக்கோங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா ஈஸியாக கட் ஆகுங்க. நல்லா ஆறுன்னு கட் பண்ணுங்கள்.
சின்ன சின்னதாக கூட நீங்கள் போட்டுக்கலாம், இல்லை பெ பெருசாக கூட நம்ம பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுட்டு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக உடையில, ரவா கேக்குனா ஒரு நேரத்தில் உடஞ்சி வந்துடும். பாருங்கள், நம்ம பண்ண மெத்தடில் சூப்பராக வந்திருக்குங்க. நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன் உங்களுக்கு. எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேங்க. ஆனால் ரொம்ப பிரிக்கலை, அப்படியே விட்டுட்டு அழகாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு கேக்கு. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக, வாசனை கூட சும்மா கம கம நல்லா வந்திருக்குங்க. இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டீ டைமுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். சரிங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த கேக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.